மீனராசி அன்பர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு சொற்பமான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான விஷயம், பண ரீதியாகவும் இருக்கட்டும், மன ரீதியாகவும் இருக்கட்டும், தொழில் ரீதியாகவும் இருக்கட்டும், நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பல நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையப்போகுது. அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதற்கு பரிகாரம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சிம்பிளான விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரர்கள் அப்படின்னா இப்போ 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த மீனராசிக்காரர்களுக்கு தனித்துவமான குணாதிசயங்கள் அப்படின்னு இருக்கும். மீனராசிக்காரர்கள் நம்பகத்தன்மையை வந்து அதிகமாக கொஞ்சம் பிரதிபலிப்பாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றி இவங்க ஆராயறதுல ரொம்பவே வந்து டீப்பாக இருப்பாங்க. அது எப்படி வந்துச்சு, எதனால் வந்துச்சு, ஏன் அப்படி வந்துச்சு அப்படின்னு அதை வந்து ரொம்ப ஆராய்ஞ்சிட்டே இருப்பாங்க. அதனாலேயே மனக்கவலையும் அவங்களுக்குள்ளே அதிகமாகவே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் சென்ற சில வருடங்களாக அவங்க வந்து எண்ணி தவிச்சிட்டு இருந்த நாட்கள் தான் அதிகம். அதாவது ஏக்கத்தோடு காத்துட்டு இருந்த நாட்கள் தான் அதிகம். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணமாக இருக்கணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேருக்காகவும், தொழில் அமையாமல் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காத ஒரு தொழிலில் நின்றுட்டு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா விஷயங்களில் அவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்போடய காத்துட்டு இருந்திருப்பாங்க. இந்த எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாளில் அவங்களுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு கடவுள் வந்து ஏற்பாடு பண்ண காலங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்களாக அமையப்போகுது. அதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. அவங்களுக்கான டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர். அது மட்டும் இல்லாமல் அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு வினோதமான பல நூறு ஜோதிடர்களுக்கு ஆசானாக இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடனுடைய நம்பர் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பர் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த மீன ராசிக்காரர்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். மீனம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ராசியினுடைய பெயர்லேயே வந்து இருக்கும். மீனினுடைய சிம்பிள் இருக்கும். நீங்கள் வந்து தண்ணியை தவிர வெளியே வந்தீங்கன்னா உங்களால் மூச்சு விட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளே நீங்கள் வந்து வளர்ந்துருந்தாலும் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய நண்பர்கள், நீங்கள் செய்யக்கூடிய தொழில், இது மூணில் மட்டுமே நீங்கள் வந்து சுழண்டு சுழண்டு சுற்றிட்டு இருந்தாலும் அதை தாண்டி வெளியே வரும்போது உங்களுக்கு ஒரு பிடிக்காத ஒரு விஷயமாகவும் உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் கருதிட்டு இருப்பீங்க. இந்த மூணு தான் உங்களோட உயிராகவும் அமைஞ்சிருக்கும். குடும்பம், நண்பர்கள், தொழில், அதே மாதிரி தான். ஸோ இந்த உங்களோட இடம், இருப்பிடம், இதுக்கு மட்டுமே நீங்கள் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதுக்காகவே அதிகமாக செலவும் பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களோட முழுமையான வாழ்க்கை இதுதான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களோட வாழ்நாள் நீங்கள் திரும்பி பாருங்கள், நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே போயிட்டுருக்கோமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ராசிக்காரர்கள் தான் இந்த மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே ஒரு அருமையான நாட்களாக இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், மீனராசியை பொறுத்த வரைக்கும் முதல் 6 மாதம், பின்னாடி 6 மாதம் அப்படி பார்ப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா 50% பேருக்கு அது வந்து ஒரு டாப் மோஸ்ட்டு நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயமும் நடக்கும். 50% பேருக்கு அப்படியே டவுனாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது ஏன் அப்படின்னு சொல்லிடுறேன். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து கடைசி ராசி அப்படிங்கிறதுனால கட்டங்களின் பாலும் தசாபுத்தியின் பாலும் இது வந்து அதிகமாக மோதக்கூடிய ஒரு ராசியாகவும் இருக்கும்.
மீனராசி மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே இருக்க முடியாது. சென்ற சில வருடங்களாக மீனராசி பட்ட கஷ்டங்கள்லாம் ரொம்ப ஹைப்பில் இருக்கும். மற்ற ராசிக்காரர்கள்லாம் சொல்லலாம், இவங்க பட்ட கஷ்டத்தை சொல்லவே முடியாது. சில மானபங்க விஷயங்களும் கூட இவங்கெல்லாம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியான விஷயங்கள், உயிர் ரீதியான விஷயங்கள் எப்படா தப்பிச்சு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கும். நிறைய அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மாதிரி குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி குடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து நிறைய இவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கு. நரம்பு ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க ஏதாவது ஒன்று பண்ணி உதவி செஞ்சிருவார். ஏதாவது ஒரு பெரிய ஹைப் உதவி எதுவாக இருந்தாலும் சரி, இப்படிலாம் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவானா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க இவங்க. ஆனால் இவங்களுக்கு கிடைச்சது என்னமோ ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இவங்க எதிர்பார்த்து செய்யலை அப்படின்னாலும் அந்த மரியாதை கூட இல்லாமல் தான் இவங்ககிட்ட நடந்துக்குவாங்க. ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, ஓரளவுக்காவது உங்களுக்கு மரியாதை இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல என்னப்பா எல்லோரும் பண்ண மாதிரி தான்ப்பா நீ பண்ண, அதில் என்னப்பா இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் மூஞ்சில் அடிச்ச மாதிரி போயிடுவாங்க. ஸோ இது இருந்தாலும் அந்த மீனராசிக்காரர்கள் அதை பொறுத்து கொண்டு எல்லாத்துக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு ராசியாக இந்த மீனராசி அமைஞ்சிருக்கும். கல்வி, தொழில், அதே மாதிரி நிறைய கலாச்சார விஷயங்கள், நிறைய ஒரு கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. சென்ற காலங்களில் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய கூட்டு தொழில்கள் பண்ணலாம், இல்லை கவரிங், இந்த மாதிரி நகை, இந்த மாதிரி ஆபரணங்கள், உடை, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள், ஆடம்பர சாதன பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே கவனமாக செய்ய வேண்டிய ஒரு நேரமாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய தொழிலினுடைய வல்லமையை பார்த்து உங்ககிட்ட பார்ட்னராக சேர்ந்துக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் சில இடத்துல பார்ட்னராகவும் இருப்பீங்க. உங்களை வச்சு தான் அந்த தொழில் வந்து ஓடிட்டுருக்கும். நீங்கள் முன்னாடி போனீங்க அப்படின்னா அந்த தொழில் வந்து பிரம்மாண்டமாக நடக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து போட்டி போட்டு செய்யணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த ட்ரிக்கு வந்து உங்களுக்கு தான் தெரியும். இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு தொழில் ஒரு 100 பேர் ஒரு இடத்துல கடை வச்சுருக்கான், ஆனால் உங்கள் கடை மட்டும் நல்லா ஓடிட்டுருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன தோணும், இல்லை இது எங்கே ரொம்ப கம்மியாக தான் ஓடிட்டுருக்கு அப்படின்னு தோணும். ஆனால் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ஓரளவுக்கு பயங்கரமாக பண்ணிட்டு தான் இருப்பீங்க. உங்களை நம்பி உங்கள் கூட பார்ட்னராக இருக்கிறவன் உங்களை நம்பி விட்டுட்டு போவான். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அதில் தொழில் பண்ணக்கூடிய ஒரு ஜாம்பவானாக இருப்பீங்க. யாருடைய பணத்தை எதிர்பார்க்காம மற்றவங்ககிட்ட கையேந்தி நிற்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய செயல்கள்லையும் சரி, அக்கா தங்கைகளுக்கு அண்ணன் தம்பிகளுக்கு செய்யக்கூடிய செயல்களையும் சரி, உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துலையும் நீங்கள் வந்து எடுத்து கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்யணுங்கிறதுல நீங்கள் வந்து ஒரு வள்ளல் அப்படின்னு சொல்லலாம். சார் உங்கள் கையில் காசே இல்லை அப்படின்னாலும் இருக்கிற காசை வச்சு எப்படி சிறப்பாக ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறதுல நீங்கள் வந்து ஒரு பக்கா டேலண்டட் பர்சனாக இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான 3 விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பணம், டாக்குமெண்ட்டு இந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு வகையில் வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணும். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மூணாவது விஷயம் உடல் ரீதியான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
உணவு சம்மந்தப்பட்ட பொருட்களோ இல்லை ஏதாவது ஒரு வெளியே வாங்கி சாப்பிட்றீங்க, இல்லை தூக்கம் கெட்டுட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கோங்க. உடற்பயிற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. நிறைய இடங்களுக்கு போயிட்டு வாங்க. இறைவனை வணங்குங்க. வாக்கிங் போகிறத கொஞ்சம் கன்டினியூ பண்ணுங்கள். இது வந்து உடல் ரீதியான விஷயங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்கள் எந்த ஒரு மாற்றம் தெரிஞ்சாலும் உடனே டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கணும். ஸோ ஜோதிடத்தில் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அதெல்லாம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. இது டிஸ்க்ளைமராகவே சொல்கிறோம். குழந்தைகளுடைய கல்விக்கு ஜோதிடத்தை பார்த்துட்டு அது மாதிரி பண்ணணும் இது மாதிரி பண்ணணும்லாம் நீங்கள் வந்து ரொம்ப குழந்தைங்களை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது. இது டிஸ்க்ளைமராகவே சொல்கிறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் கொடுத்து கொடுத்தே வளர்ந்த கரங்கள் அது வந்து கொடுக்கறது நிறுத்தாது. என்ன பண்ணாலும் ஒருத்தருக்கு செய்யணும், என்ன ஜாதகத்தை சொல்கிறாங்க அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு தான் தோணும். செய்யலாம். பட் செக்யூரிட்டி ஒருத்தர் கையெழுத்து போடுறீங்க, இல்லை உங்களை நம்பி யாராவது தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். உங்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளினுடைய வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். பெருமாள் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மச்சாவதாரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் உங்களோட ராசிக்கு வந்து நல்லாவே உதவுவார். இல்லை சார் அந்த சிலையெல்லாம் எங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியல, அந்த கோயிலெல்லாம் எங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியல, நாங்கள் எப்படி வணங்குறதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே திருப்பதி ஏழுமலையான வணங்கலாம். அது ரொம்பவே உங்களுக்கு வந்து ஒரு பிரமிப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு நாட்களாகவே இனி வரக்கூடிய நாட்களை அமைச்சு கொடுக்கும். அப்போ நீங்கள் வணங்கும் போது ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை கண்டிப்பாக நீங்கள் வீட்லேயும் அப்பப்போ உச்சரித்து பாருங்கள். நீங்கள் வெளியே வண்டியில் போய்ட்டுருக்கீங்க, எங்கேயா டிராஃபிக்கில் நிற்கிறீங்க, உங்களுக்குள்ளே அப்படியே ஓம் அப்படிங்கிற வார்த்தையை முன்னாடி போட்டு திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படிங்கிற சொல்லி பாருங்கள். உங்களுக்கே அந்த மாற்றங்கள் வந்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்ப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும் ஆனால் தடையாக இருக்குது, ஏதோ ஒரு விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஆனால் தடையாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லா ராசியினருக்கும் எல்லா வீடியோக்கள்லையும் நான் சொல்லக்கூடியது. இது உங்களுக்கு யாருக்குமே தெரியாத ஒரு சீக்ரெட். ராஜராஜ சோழன்லேருந்து அரசர்கள்லேருந்து எல்லாருமே வந்து கோயிலை சுற்றி வைக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளையும் ஒவ்வொரு வகையான ட்ரிக்கை வச்சுட்டு போயிருக்காங்க. அது தெரியாமலே நம்மளோட மக்கள் வந்து நிறையா விஷயத்தை வந்து பண்ணாமல் விட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னதி இருக்கும். அந்த சன்னதி வந்து சும்மா நார்மலாக சிலையை மட்டும் வச்சுருப்பாங்க. கோயிலுக்கு கோபுரத்தை சுற்றி வரும்போது அந்த இடத்துல நெய் விளக்கு போட்டு சாமிக்கிட்ட சைடில் ரைட் சைடில் நின்று நல்லா வணங்குங்க. கையை ஓப்பன் பண்ணி உங்களோட தேவையான விஷயத்தை எல்லாமே ஒரு எப்படி போய் ஒரு இடத்துல யாசகம் கேட்போமோ, ஒரு இடத்துல பிச்சை எப்படி கேட்போமோ அந்த மாதிரி சாமிகிட்ட வணங்கி கேட்டோம் அப்படின்னா அவ்வளோ நன்மையை வந்து அள்ளி தருவார். நீங்கள் எந்த விஷயம் வந்து உங்களுக்கு தடங்கள் ஆகுதோ அந்த விஷயத்தை சொல்லி கேட்கணும். ஸோ இப்போ ஒரு தொழில் தொடங்குறீங்க, அந்த விஷயத்துக்கு அவங்க வந்து உங்களுக்கு வந்து தடங்கள் ஆகுது அப்படின்னா அந்த தொழிலுக்காக நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு குழந்தைக்காக வேண்டுறீங்க, இல்லை கல்யாணத்துக்காக வேண்டுறீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து வேண்டி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். யார்கிட்டயாவது பணம் வாங்கணும், பணம் கொடுக்க வேண்டிய இருக்குது, அந்த அமௌண்ட் வந்து தர வேண்டி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அமௌண்ட்டுக்காக நீங்கள் வேண்டிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக ராஜராஜ சோழன்லேருந்து அந்த காலத்துலேருந்து எல்லா கோவிலோட ஆகம விதிகளின்படியும் கோயிலை சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி வந்து வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு கோவிலை சுற்றி வர முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபட்டு தான் கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அப்படி போகும்போது என்ன அப்படின்னா இந்த விஷயம்லாம் வேணும், இது தடங்களாக இருக்க அதை சரி பண்ணி கொடு, அது சரியானதுக்கப்புறம் இது எந்த ஒரு ப்ராப்ளம் வராமல் சரி பண்ணி கொடுன்னு கோயிலுக்கு பின்னாடி ஒரு சிலை இருக்கும். அது அப்படியே பின்னாடி வரும்போது துர்க்கை இருக்கும், அதில் எந்த ஒரு பாதிப்பு வராமல் எங்களை பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா நீண்ட ஆயுளை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து மன வலிமை கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு கும்பிட்டு உள்ளே கோபுரத்துக்குள்ளே வருவோம்.
ஸோ கோபுரத்துக்குள்ளே போகும்போது கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குவோம். இப்படி தான் வந்து கோயிலுடைய ஃபார்மேட்டே இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்தாற் போல் வணங்கணும் அப்படின்னாவே நம்மளுக்கு கேட்கக்கூடிய வரங்களை அள்ளி தரக்கூடிய கடவுள் அது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த ஃபார்முலா கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப நல்லது. ஸோ இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் பாதி பொற்காலங்களாகவும் பாதி வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதில் சிலர் வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு ஒரு தெளிவான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. பார்த்துட்ருக்கிறவங்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பாருங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். மற்றபடி உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் வெங்கடாஜலபதியை வணங்குறது மட்டும்தான். ஸோ திருப்பதி ஏழுமலையான வணங்குனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ரொம்ப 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 பாசிட்டிவாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதை கண்டிப்பாக மறக்காமல் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.